Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி Kara Chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த Kara Chutney recipe கெட்டே போகாதுங்க. ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். வெளியில் வச்சுருந்தும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ஊரில் யாராவது உங்களுக்கு குழந்தைங்கள்லாம் ஹாஸ்டல்லாம் தங்கி படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். கெட்டே போகாது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த குளிர் நேரத்தில் காரசாரமாக சாப்பிட்றதுன்னா யாருக்கு தாங்க பிடிக்காது. அதுவும் தோசைக்கெல்லாம் மேலே தடவிட்டு அப்படியே நெய் ரோஸ்ட்டு மாதிரி போட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும் இந்த Kara Chutney. ரொம்ப ரொம்ப சுலபமானது. அதான் செய்கிற முறை மட்டும் ரொம்ப பக்குவமாக செய்யணுங்க. அப்போ தான் இந்த Kara Chutney பக்காவாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றுக்கணுங்க. நல்லெண்ணெய் மட்டும்தாங்க சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 20 காஞ்ச மிளகா, 5 காஷ்மீரி சில்லி. நார்மல் மிளகா வந்து ஒரு 20 மிளகான்னா காஷ்மீரி சில்லி ஒரு 5 சேர்த்து இந்த நார்மல் மிளகாவும் அந்த காஷ்மீரி சில்லியும் சேர்க்குறது ஃப்ளேவருக்காக தான். இதை நல்லா வறுத்துருங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. அப்போ தான் வந்து அதில் உள்ள அந்த ஸ்மெல்லு போகும். அப்புறம் 200 கிராம் சின்ன வெங்காயம், 200 கிராம் பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம நாட்டு பூண்டாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ சீக்கிரம் வதங்கிரும். நான் எல்லாமே முழுசாக தான் சேர்த்துருக்கேன், எதையுமே அரியலை, உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி சேர்க்கணுங்க. அந்த ஒரு தக்காளியும் அந்த காம்பு பகுதியில் கொஞ்சமாக அரிஞ்சிட்டு அப்படியே அப்படியே சேர்த்துற வேண்டியதுதாங்க. இது எல்லாமே சுட்டு எடுத்த மாதிரி நம்ம கடாயில் போட்டு நம்ம வதக்குறோம், அரிய வேண்டியதில்லை. அப்போ அதுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம முழுசாக போட்டு வதக்கி எடுக்கிறப்ப அந்த தக்காளிக்குள்ள ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த புளிப்பெல்லாம் வெளியில் போகாது. இப்போ கொஞ்சமாக புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இது வந்து கெட்டு போகாது. புளிப்பும் ரொம்ப அதிகமாக இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு, புளி, காரம் இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் இந்த Kara Chutney சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் சேர்க்குறப்ப மிக்சியெல்லாம் நல்லா கழுவி காய வச்சதாக இருக்கணும். தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. தண்ணியே படக்கூடாது இந்த சட்னியில். அப்போ தான் இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து கெட்டு போகாது. இல்லைன்னா அந்த சூடு வந்து சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கான, வெளியில் வச்சுருந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை வெளியிலேயே வச்சுருந்து சாப்பிட போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதை சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் சேர்க்காம பாருங்கள், அப்படியே துவையல் கன்சிஸ்டன்சிக்கு தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த சட்னி அப்படியே நம்ம வதக்கிட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னொரு கடாயில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 100 mlக்கு கம்மியாக தான் விட்டுருக்கேன் நான். கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான் தாளிப்பு.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கடுகு, கருவேப்பிலை மூணையும் போட்டு தாளிச்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்க்கும் போதும் தண்ணியை ஊற்றி அலசி அதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. அப்படியெல்லாம் சேர்த்திங்கன்னா இந்த சட்னி கெட்டு போயிடும். நம்ம நார்மல் சட்னி மாதிரி ஆகிடும். டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு தண்ணியே இல்லாமல் இந்த மாதிரி துவையல் கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வதக்கி ஒரு சட்னியை செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த சட்னி பல மாதம்லாம் வச்சுக்க முடியாது. செஞ்சு வச்சு சாயந்தரமே காலியாக போயிடும். அதுவும் இந்த தோசை வெறியர்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த சட்னியை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும் தோசை. மாவு சட்னிக்கு தான் தோசை சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு பிடிக்கும் எல்லாருக்கும். அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அப்படியே மேலே பிரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் நீங்கள் சிம்மில் போட்டுட்டு மற்ற வேலை ஏதாவது இருந்தால் பாருங்கள். ஏன்னா இது அந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் தான் அந்த சட்னியோட டேஸ்ட்டு எந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது வந்து நீங்கள் சில விஷயம்லாம் நம்ம வந்து செய்கிற விதம் தான் நம்ம சுவையை அதிகமாக கூட்டும். அந்த மாதிரி தான் இந்த சட்னி. அப்படியே சிம்மில் போட்டுட்டேன் நான். பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் எல்லாம் அப்படியே எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு அப்படி வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம நினச்ச மாதிரி வந்துட்டால் இதை நினச்சி பாருங்களேன். இதை தோசை மேலே அப்படியே தடவிட்டு ஒரு நெய்யை கொஞ்சம் ஊற்றிட்டு ரோஸ்ட்டு பண்ணி நெய் ரோஸ்ட்டு சட்னி வச்சு செய்வாங்க சில பேர். அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போக்கப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இன்ஸ்டன்ட் ஊறுகாய் மாதிரி இன்ஸ்டன்ட் கார சட்னி சூப்பராக இருக்கும். நல்லா இப்போ நல்லா அதை பாருங்கள், மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறக்கணும். அதனால தான் நான் பொறுமையாக காட்டுறேன். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். கலரும் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி. அதாவது சட்னி வைக்கிறது நம்ம எப்போதும் வைக்கிறது ஒரே மாதிரி தான், எல்லார் வீட்லேயும் ஒரே வெங்காயம் தக்காளி தான். செய்கிற முறை மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோன்னா போதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே நான் வந்து தோசை ஊற்றிட்டு அது மேலே தடவி நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். எண்ணெய் பிரிய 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 தான் இது வந்து நான் அதனால தான் உங்களுக்கு ஃப்ளோவாக காட்டுறேன் நான். ரொம்ப பிரிஞ்சு வர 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 தான் இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கோமா, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது கலர் வந்து இதே கலர் இருக்கும். நல்லா அந்த மிளகாயை நல்லா வறுத்துட்டோன்னா கலர் வந்து இந்த கலரில் நமக்கு கிடைக்கும் சட்னி. இப்போ தோசை ஊற்றிட்டேன் நான். தோசை ஊற்றிட்டு நம்ம மேலெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. சில பேருக்கு நெய் பிடிக்கும், சில பேருக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மேலே அந்த மாவை வந்து நம்ம எப்படி இந்த ஹோட்டலெல்லாம் வலிச்சு விடுவாங்க, அந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு வலித்து அப்படியே மேலே அப்படியே தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சட்னியை மேலே எடுத்து தடவிட்டு மேலே மேற்கொண்டு நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ண மாதிரி ஒரு பக்கம் திருப்பி போடாமல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க.
சில பேர் சில ஹோட்டல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அது பெரிய தோசைக்கல்லாக வச்சு அப்படியே அந்த சட்னியை மேலே தடவிட்டு நெய்யை அள்ளி அப்படியே மலைச்சாரல் மாதிரி ஊற்றி விட்டு அப்படியே கொடுப்பாங்க பாருங்கள். அடாடாடாடாடா, சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதுவும் தோசையெல்லாம் வந்து நல்லா காரசாரமாக சட்னி வச்சுட்டு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி சப்பாத்திக்கெல்லாம் சில பேருக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி வேணும்னா இதை வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ தடவியாச்சு. மேலே நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ ஊற்றிக்கலாம். நான் வந்து டயட்டுங்கிறதுனால நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றிக்குவேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக அந்த தோசைக்கல்லை இப்படி திருப்பி விட்டோம்னா போகிறோம். எண்ணெய் எல்லா பக்கமும் அப்படியே போயிடும். அப்படியே ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான், யாருக்கும் கொடுக்க தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தோசை நானே சாப்பிட்டுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்போதும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றத விட அதில் தடவிட்டு பூசிட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் நினைக்கலாம், என்ன இந்த சட்னியை போட்டுட்டு இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ரசித்து ருசித்து சாப்பிட்டா தானேங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப டேஸ்டியான ஒரு சிம்பிளான ஒரு Kara Chutney recipe உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதே சமயம் இதே கலரில் இதே மாதிரி நீங்கள் நான் சொல்லி கொடுக்குற முறைப்படி செய்யுங்க. அந்த கலரும் இதே மாதிரி வரும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் Sudar Karunaiprakasam சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.